ஓம் சாந்தி. நாம் பாக்கியசாலி ஆத்மா. நாம் சுயத்திற்கு நன்மை செய்யக்கூடிய ஆத்மா. நாம் சதா மகிழ்ச்சியாக இருக்கும் ஆத்மா. நாம் இப்பொழுது பெயர் ரூபத்தின் நோயிலிருந்து காத்துக்கொள்கின்றோம். நாம் தலைகீழான கணக்கை உருவாக்காமல் இருக்கின்றோம். நாம் ஒரு தந்தையின் நினைவில் இருக்கின்றோம். பாக்கியசாலி குழந்தைகளாகிய நாம் அனைவருக்கும் சுகம் கொடுப்பதற்கு முயற்சி செய்கின்றோம். மனம், சொல், செயலின் மூலம் யாருக்கும் துக்கம் கொடுக்காமல் இருக்கின்றோம். குளிர்ச்சியாக இருந்து நாம் நடப்பதின் மூலமாக பாக்கியம் உருவாகி விடுகின்றது. இது நம்முடைய மாணவ வாழ்க்கையாகும். ஆகவே நாம் அளவற்ற குஷியில் இருக்கின்றோம். நிராகாரமானவர் சாக்காரத்தின் மூலம் இப்போது நேரடியாக நமக்கு முரளியை சொல்லிக் கொண்டிருக்கின்றார். இன்றிலிருந்து 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் நம்முடைய ராஜ்யம் இருந்தது. இப்போது இது கடைசியாகும். சத்கதியை வழங்கும் வள்ளல், சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்யக்கூடியவர், ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை மீண்டும் ஸ்தாபனை செய்யக்கூடியவர் சிவனாவார்.
பகவான் இந்த ராஜயோகம் மற்றும் ஞானத்தின் மூலம் தேவி தேவதா தர்மத்தை ஸ்தாபனை செய்கின்றார். நம்மோடு மாயையின் சண்டை நடந்து கொண்டே இருக்கின்றது. முயற்சி செய்து செய்து கடைசியில் நாம் ஒரு தந்தையின் நினைவில் எப்போதும் மகிழ்ச்சியோடு இருப்போம். இப்போது தலையில் பாவங்களின் சுமை அதிகமாக இருக்கின்றது. அதை நாம் நினைவின் மூலம் இறக்குகின்றோம். கீதையின் பகவான் சிவ தந்தை ஆவார். அவர்தான் நமக்கு ஆஸ்தியை கொடுக்கின்றார். முக்தி ஜீவன் முக்தியின் வள்ளல் சிவ பகவான் ஆவார். தந்தையின் நினைவின் மூலம் நமக்கு மிகுந்த குஷி இருக்கின்றது. நாம் தேவதையாக இருந்தோம். இப்போது தந்தையை நினைவு செய்வதன் மூலமாக நாம் தேவதைகளாக ஆகிவிடுகின்றோம். விகர்மங்களும் விநாசமாகி விடுகின்றது. மாயை நம்மை எப்படி ஏமாற்றுகிறது என்பதில் நாம் கவனமாக இருக்கின்றோம். நம்முடைய உயிரினும் மேலானவர் அந்த தந்தைதான். தானம் செய்வதற்காக தந்தை நமக்கு செல்வம் அளிக்கின்றார். கடைசியில் ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் நினைவுக்கு வராத அளவிற்கு தந்தையை நினைவு செய்வதற்கான பயிற்சியை செய்கின்றோம். கடைசி காலத்தில் அல்லாவை நினைவு செய்கின்றோம், நாராயணனை நினைக்கின்றோம், தந்தை மற்றும் ஆஸ்தியை நினைவு செய்கின்றோம்.
நாம் இப்போது தேக அபிமானத்தை விட்டுவிடுகின்றோம். ஆத்ம அபிமானியாக ஆவதின் மூலம் நாம் மிகவும் இனிமையானவர்களாக, குளிர்ச்சியானவர்களாக ஆகிவிடுகின்றோம். நாம் தந்தையை நினைவு செய்து அட்டவணை வைக்கின்றோம். இது தந்தையின் கட்டளையாகும். பகவான் பதிகளுக்கெல்லாம் பதியாக, தந்தைகளுக்கெல்லாம் தந்தையாக இருக்கின்றார். ஆகவே நாம் தந்தையை நினைவு செய்து பிறகு மற்றவர்களையும் கூட நமக்கு சமமாக மாற்ற முயற்சி செய்கின்றோம். நம்முடைய குறிக்கோள் முன்னால் இருக்கின்றது. நாம் விசித்திரமானவர்களாகி விசித்திரமான தந்தையை நினைவு செய்கின்றோம். தந்தை உலகத்திற்கு எஜமானராவதில்லை, நம்மைதான் ஆக்குகின்றார். இது மாணவ வாழ்க்கையாகும். நாம் தந்தையை நினைவு செய்வதால் சத்கதியை அடைகின்றோம். நாம் கர்ம யோகிகள். நினைவின் மூலமாக நமக்கு வருமானம் கிடைக்கின்றது, குஷியும் இருக்கின்றது. தந்தையை நினைவு செய்து நாம் மலராக ஆகின்றோம். நம்முடைய எலும்பையும் கொடுக்கும் அளவிற்கு சேவையில் ஈடுபடுகின்றோம். தந்தை குழந்தைகளுக்கு அனைத்து பொக்கிஷங்களையும் சுய நன்மை மற்றும் உலக நன்மைக்காக கொடுத்திருக்கின்றார். நாம் இப்போது ஆன்மீகத்தன்மை மற்றும் கருணையை தாரணை செய்கின்றோம். நம் மீதும் மற்றும் அனைவரின் மீதும் கருணை கொண்டு சுயத்திற்கு நன்மை செய்பவராகின்றோம். நாம் சுயத்தை பார்க்கின்றோம், தந்தையை பார்க்கின்றோம்.
பந்தனமற்றவர் ஆவதற்காக நாம் ஞானத்தின் போதையில் இருக்கின்றோம். நாம் கர்மயோகியாக இருக்கின்றோம். கண்டிப்பாக நாம் தந்தையின் நினைவில் அமர்கின்றோம். ஆத்ம அபிமானியாகி மிக இனிமையாகவும் குளிர்ச்சியானவர்களாகவும் ஆவதற்கு நாம் முயற்சி செய்கின்றோம். ஸ்ரீமத்தில் மனதின் வழி மற்றும் மக்களுடைய வழியின் கலப்படத்தை முடிவடைய செய்யக்கூடிய உண்மையான சுயத்திற்கு நன்மை செய்யும் ஆத்மா நாம். எங்கேயும் கவர்ச்சிக்கப்படாமல் இருக்கும் சதா மகிழ்ச்சியான ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.